அரோகரா. உந்தன் தம்பி சரியில்லை அப்பா கணேசா, அவன் ஊரு சுத்த போறான்டா அப்பா கணேசா. பழம் ஒண்ணு வேணுமுன்னு அப்பா கணேசா, இந்த பார் முழுதும் சுத்துறான்டா அப்பா கணேசா. பழத்துக்காக கோபம் கொண்டு அப்பா கணேசா, அவன் பழனி மலை போகலாமா அப்பா கணேசா. தாய் தந்தையை மதிக்காம அப்பா கணேசா, அவன் தனிமை நிலை ஏனோ கொண்டான் அப்பா கணேசா. எதிரியை வாகனமா அப்பா கணேசா, அவன் எடுத்துக்கிட்டான் இது சரியோ அப்பா கணேசா. மயிலை தான் வாகனமா அப்பா கணேசா, அவன் வச்சிருக்கான் இது சரியோ அப்பா கணேசா. சாதி விட்டு சாதி போய் அப்பா கணேசா, ஒரு சம்பந்தமும் செய்துட்டானே அப்பா கணேசா. ஒரு தாரம் இருக்கையிலே அப்பா கணேசா, அவனுக்கு மறுதாரம் தேவதானா அப்பா கணேசா. குறப்பெண்ணை மணமுடிக்க அப்பா கணேசா, அவன் கிழவன் வேஷம் போட்டான்டா அப்பா கணேசா. ஒருவனுக்கு ஒருத்திதானே அப்பா கணேசா, இது உலகத்தின் நீதி அன்றே அப்பா கணேசா. மயிலு ஒண்ணு இருப்பதாலே அப்பா கணேசா, அவன் மனம் போல சுத்துறான்டா அப்பா கணேசா. பெட்ரோல் செலவு அதுக்கு இல்ல அப்பா கணேசா, அவன் போறான்டா இஷ்டம் போல அப்பா கணேசா. பத்தி வைக்க நான் வல்லே அப்பா கணேசா, முடிஞ்சா புத்தி சொல்லி நீ திருத்து அப்பா கணேசா. மூத்தவன் நீ இருப்பதாலே அப்பா கணேசா, என்னால் முடிஞ்சவரை சொல்லி புட்டேன் அப்பா கணேசா. தெய்வ யானை சொன்னதால அப்பா கணேசா, அவனை தேடி போனேன் காணலையே அப்பா கணேசா. கண்டு விட்டேன் உன்னை நானும் அப்பா கணேசா, கண்டிச்சிரு உன் தம்பிய அப்பா கணேசா. நாயகா தம்பியின் குறையை கேளு, நாயகா தம்பியின் குறையை கேளு, நாயகா தம்பியின் குறையை சொல்லிட்டேன், நாயகா தம்பியின் குறையை சொல்லிட்டேன்.